இருக்கு பாருங்க. இந்த கலருக்கு இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. வா, பியூட்டிஃபுல் கலர்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு பியூட்டிஃபுல் கலர்ஸ் தான். இங்க பாருங்க காம்பினேஷன் செம்ம பியூட்டிஃபுல் கலருங்க. ஆன் ட்ரெண்டிங் கொடுக்க முடியாது. பட் நம்ம காட்டன் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்ல வந்து சேல் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா லேவண்டர் கலருங்க. வாவ், பியூட்டிஃபுல் கலருங்க. செம்ம. நாலு சாரி வாங்குனா ஆறு சாரி உங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவல் ஆஃபருங்க. அது மட்டும் இல்லங்க, நம்ம காட்டன் இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நியூ அப்டேட் தான். ஏக்கா Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய காட்டன் இந்தியால தாங்க இருக்கோம். காட்டன் இந்தியா அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். அது இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத்துக்கு சிறப்பான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நாலு சாரி வாங்குனா ஆறு சாரி உங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவல் ஆஃபருங்க. அது மட்டும் இல்லங்க, நம்ம காட்டன் இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நியூ அப்டேட் தான். ஏக்கா பழைய ஸ்டாக்கே இருக்காது.
இது கிடையாது.
எப்பவுமே புது புது கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வர கலெக்ஷன்ஸ் நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிரும்.
இது பார்த்தீங்கன்னாங்க மேடம், உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது உங்களுக்கு.
நாளைக்கு இனி புது கலெக்ஷன்ஸ் வரும். சரிக்கா. ம்.
இதே வந்து நீங்கள் நாலு சேலை எடுத்தால் ஆறு சேலை ஃப்ரீ.
ஓ, இது எம்ஆர்பியே பாருங்க உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் வருது உங்களுக்கு. Six double nine, five double nine அந்த மாதிரி எம்ஆர்பி ரேட்டே வருது. ஏன்னா இது எல்லாமே பிராண்டட் பிரீமியம் குவாலிட்டி சாரிங்க. இந்த சாரியில நாலு சாரி எடுத்தா நாலு சாரி வாங்கினா ஆறு சாரி ஃப்ரீங்க.
வாங்கினா ஆறு சேலை ஃப்ரீ.
நாலு சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க பத்து சாரி எடுத்துக்கலாம். அப்ப ஒரு சாரியோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. நாலு சாரிக்கு ஆறு சாரி ஃப்ரீ வந்து எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருந்துச்சுன்னா ஒரு ஃபேமிலிக்கே ஷாப்பிங் பண்ணிடலாம்.
உங்களுக்கு ஆச்சு. ஆமாம், கண்டிப்பாக.
யாக்கா ஃபேமிலிக்கே பண்ணிடலாம். நீங்க வந்து கிஃப்டிங்கெல்லாம் செம சூப்பருங்க. உங்க மேரேஜுக்கு கிஃப்ட் பண்ணணும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் பண்ணணும், ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெல்லாம் நீங்க அழகா சாரீஸே கொடுத்துடலாம். ஒரு சின்ன கிஃப்ட் வாங்குற காசு தாங்க உங்களுக்கு ஆகும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க பத்து பேருக்கு அழகா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிஃப்ட் பண்ணிடலாம். செம்ம கலெக்ஷன் எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு இந்த டேக் பிரைஸோடய கொடுத்துருக்காங்க. எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் காமிக்கவே முடியல. நான் இதுல ஒரு ரெண்டு மூணு சாரி ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இதுல இவ்வளவுதான் இருக்காக்கா கலெக்ஷனு?
இன்னும் பாருங்க எவ்வளவு இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு எல்லாமே.
ஓ, இது எல்லாமே அந்த ஆஃபர் தானாக்கா?
ஆமாம், எல்லாமே அந்த ஆஃபர் தான்.
இதுல எது எடுத்தாலுமே அந்த ஆஃபர் தான்.
அந்த ஆஃபர் தான். நாலு சேலை எடுத்தால் ஆறு சேலை உங்களுக்கு ஃப்ரீ.
ஐயோ, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நாலு சாரி எடுத்தீங்கன்னா ஆறு சாரி உங்களுக்கு இலவசம். அது மட்டும் இல்லைங்க, எல்லாமே இன்க்ளூடிங் பிளவுஸோடயே இருக்கு. வித் பிளவுஸ் தான், எதுவுமே வித்தவுட் பிளவுஸ் வந்து கிடையாது. இப்ப இதுல நான் ஒரு ரெண்டு சாரி ஓபன் பண்ணி காமிக்கிற பாருங்க, பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இது ஃபுல்லாமே சாரி டிசைன் இல்லையாக்கா?
ஆமாங்க.
இது வந்து பல்லு, பிளவுஸ் செம்மையா இருக்கு பாருங்க.
பல்லு, இது ப்ளவுஸு.
குவாலிட்டி சூப்பரா இருக்கு.
இந்த கலர் செமையாக இருக்குது பாருங்கள். இது கூட சூப்பராக இருக்குது.
வாவ், செம்மையா இருக்கு. இது வந்து இந்த இக்கட் டைப்னு சொல்லுவாங்க அக்கா.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பா வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் சான்ஸே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. Super super collection. அதாவது நீங்க நான் ஓபன் பண்ணணும்னே இல்லைங்க, கேட்லாக் பார்த்தா சேம் அதே டிசைன் தான். நீங்க இந்த மாதிரி கேட்லாக் பார்த்துட்டீங்கனாலே போதுங்க. பாருங்க, ஃபுல்லாமே கேட்லாக்ல எப்படி இருக்கோ சேம் அதே டிசைன் தான். இந்த கலெக்ஷன்ல நீங்க எது பிக் பண்ணாலும் சரிங்க, இந்த கலெக்ஷன்ல நீங்க எது பிக் பண்ணாலும் வித் பிளவுஸோட நாலு சாரி வாங்குனீங்கன்னா ஆறு சாரி ஃப்ரீங்க. உங்களுக்கு ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நாலு சாரியோட ரேட்டு எம்ஆர்பி விடவே உங்களுக்கு அதுலயே டிஸ்கவுண்ட் போக அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டுங்க. ஆறு சாரியும் உங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாம டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லயும் இதே ஆஃபர்ல கொடுப்பீங்களாக்கா?
ஆ, அதே ஆஃபர் தான். ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம்.
ஆன்லைன்லயும் நீங்க சேம் இதே ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டி சில்க் சாரீஸ் தாங்க. குபேரப்பட்டு சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் எல்லாம் மார்க்கெட் பிரைஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியா இருக்கு. டூ ஃபைவ்க்கு கூட சேல் பண்ணுவாங்க. நம்ம காட்டன் இந்தியாலேயே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு செல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பக்ரீத் ஸ்பெஷல் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல நான் கலர்ஸ் ஒவ்வொன்றா ஷோ பண்ற பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த கலருக்கு இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. வா, பியூட்டிஃபுல் கலர்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு பியூட்டிஃபுல் கலர்ஸ் தான். இங்க பாருங்க, காம்பினேஷன் பாருங்க. இது எல்லாமே நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. நைன் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ super digital print softy sarees உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இது நீங்க வெட்டிங் கூட நீங்க வேர் பண்ணலாம். இங்க பாருங்க, இந்த கலர் சார்ட் பாருங்க. கோல்டன் ஷேடுக்கு உங்களுக்கு வந்து மெஹந்தி கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ல பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, இதெல்லாம் செம்ம பியூட்டிஃபுல் கலருங்க. ஆன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. நைன் ஹண்ட்ரட் வந்து ஒரு மேனுஃபேக்சர்னாலேயே இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு கொடுக்க முடியாது. பட் நம்ம காட்டன் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்ல வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, peach colour, one of the best colour peach கலர்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த கலர் பாருங்க, வாவ், ஒரு எலிஃபன்ட் கலரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் மிக்ஸ் ஆன மாதிரி உங்களுக்கு ஒரு டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, பிஸ்தா கிரீன் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா லேவண்டர் கலருங்க. வாவ், பியூட்டிஃபுல் கலருங்க, செம்ம கலரு. நைன் ஹண்ட்ரட் நம்பவே முடியாது. அப்படியே ஒரு ஃபேப்ரிக் பாருங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு. வேர் பண்ணா அந்த ஒரு ஃபீலே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கலருங்க. இது எல்லாமே நம்ம காட்டன் இந்தியாலேயே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட், வெறும் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் ஒன்லி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் இருக்கும். மிஸ் பண்ணாம டைரக்டாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஆன்லைன்லயும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. பியூட்டிஃபுல் கலர்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. செம்ம கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. இது காமிக்கலாக்கா, பிளவுஸ் எப்படி இருக்கு அப்படின்னு நான் காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சாரி மட்டும் நமக்கு பண்ணலாம்.
இப்போ இது ஓவர்வியூ இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். அந்த பிரிண்ட் எல்லாம் பாருங்க, அந்த ஃபிளார் எல்லாம் அப்படியே எம்போஸ்ட் ஆகி தெரியுது உங்களுக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு. பார்டர் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகா வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, தென் டேசலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனியா டிசைனிங் பண்ணணும்னு இல்லைங்க, எல்லாமே இந்த மாதிரி ப்ரொக்கெட் பிளவுஸ் தான். இங்க பாருங்க, ஃபுல்லாமே பக்காவா ஒன் மீட்டர் வந்துடும், ப்ரொக்கெட் பிளவுஸ் தான். இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ இதுல கலர் சார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர் சார்ட்ஸுங்க. கலர் சார்ட்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுல எவ்வளவு இன்னும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்காக்கா?
இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
ஓ, இதுல கலெக்ஷன் இருக்கா?
நிறைய இருக்கு கலெக்ஷன்.
அப்பா, இது எல்லாமே உங்களுக்கு அந்த ரேட்டாக்கா?
அதே ரேட்டு தான் எல்லாமே.
இதுல எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் நைன் ஹண்ட்ரட் தாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலெக்ஷனு அவ்வளோ அழகா இருக்கு. இதுல எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் nine hundred nine hundred nine hundred தான். அக்கா அக்கா போதுக்கா, கே சும்மா கேட்டா முப்பது நிமிஷம் உட்காந்து எடுத்து போட்டுட்டே இருப்பாங்க போல இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணி சாரீஸ், அதுவும் பட்டு சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, அந்த ஃபிளார் எல்லாம் அப்படியே எம்போஸ்ட் ஆகி தெரியுது உங்களுக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு. பார்டர் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகா வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, தென் டேசலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனியா டிசைனிங் பண்ணணும்னு இல்லைங்க, எல்லாமே இந்த மாதிரி ப்ரொக்கெட் பிளவுஸ் தான். இங்க பாருங்க, ஃபுல்லாமே பக்காவா ஒன் மீட்டர் வந்துடும், ப்ரொக்கெட் பிளவுஸ் தான். இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ இதுல கலர் சார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர் சார்ட்ஸுங்க. இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தோங்க. இது மட்டும் இல்லைங்க, daily wear sarees, fancy sarees, எல்லா டைப் ஆஃப் கேட்டகரிஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye friends.